ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து குவைத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டு தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஏர்லி மார்னிங், இன்றைக்கி வந்து ரொம்ப விடிய காலையில், என்ன விடியலை இப்போ தான் ஒரு 5:30 இருக்கும், ஒரு 5:30 மணி இருக்கும். நம்ம இப்போ அங்கே போகிறதுக்கு 6 மணி ஆயிரும் கரெக்டாக, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். இப்போ வந்து ரோடு எல்லாம் ஃப்ரீயாக காலியாக தான் இருக்குது. இப்போ நம்ம காலைல கிளம்பி இப்போ மீன் மார்க்கெட் தான் போகிறோம், மீன் வாங்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து இது வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன் மீன் மார்க்கெட்டுக்கு போகிறத ஒரு நம்மளுடைய விழாக்கில் வந்து சேனலில் வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடுவோம் அப்படின்னு. ஸோ அதனால தான் நான் அந்த வீடியோவை மேக் பண்ண இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ இன்னும் வந்து சரியாக வீடியோ இதுதான் வந்து இப்போ தெரியல, இதுதான் குவைத் டவரு. ஸோ இங்கே உள்ள இதை தான் வந்து குவைத் டவர்னு சொல்லுவோம். இங்கே யார் டூர் வந்தாலும் இதை வந்து பார்க்காம போக மாட்டாங்க. வேறு யார் குவைத்துக்கு புதுசாக வந்தாலும் வெளிநாட்டவர் வந்தாலும் இந்த குவைத் டவர் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வந்துட்டோம். காரை நிப்பாட்டி இறங்கிட்டு மீன் மார்க்கெட்டை வந்துட்டோம். அது இந்த பில்டிங்கெல்லாம் தெரியுதுல, அதான் வந்து மெயின் சிட்டி ஏரியா. ஸோ மீன் மார்க்கெட்டு ரோடு, அந்த ரோடு சைடில் வந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணால் மெயின் சிட்டி, ரோட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் கடல், அந்த பக்கம் தான் இந்த சைடு தான் வந்து இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. போட்டெலாம் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் வந்து போட்டில் நிற்கும். இதுதான் மீன் மார்க்கெட்டு. இந்த இதில் எழுதியிருக்கும் பாருங்கள் அந்த போர்டில் ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து ஃபிஷ் மார்க்கெட்டு. இது பக்கத்தில் இதுங்கிட்ட வந்து கேரளா ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே நாங்கள் டீ குடிப்போம், டீ சாப்பிட போவோம். இப்போ வந்து வாங்க நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவோம். இங்கே வந்து இப்போ வந்து ஏலம் விடுவாங்க. ஒவ்வொரு கூடையாக மீன் வந்து ஒவ்வொரு கூடை மீன் வந்து ஏலம் விடுவாங்க. ஏலத்தில் தான் இங்கே எடுக்க முடியும். ஸோ கடைகள் இருக்குது, கடைகளில் வாங்கலாம். வாங்கினா நமக்கு வந்து 1 ரூபா 2 ரூபா அப்படின்ட்டு ஒரு கிலோ ரேட்டு கொடுப்பாங்க. இங்கே வாங்கினா மொத்தமாக வாங்கினா நம்ம வந்து ஒரு கூடை வந்து 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா வரைக்கும் இருக்குது. சில டைமே வந்து ரொம்ப கூடவும் போகும், 100 ரூபா, 80 ரூபா அந்த மாதிரி இங்கே உள்ள காசுக்கு ரேட்டு போகும். ஸோ இதுதான் பாருங்கள், மீன் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பூரா வரிசை ஒவ்வொரு கூடையில். இப்போ இருக்குல்ல அந்த ட்ரையில் இருக்குல்ல, அந்த ட்ரையில் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து அப்படியே ஏலம் விடுவாங்க. இது பூரா பாருங்கள், அப்படியே கட்லா மீன் மாதிரி பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இந்த மீன் எல்லாமே ரொம்ப ரேட்டு. கேட்டோம், இங்கே உள்ள காசுக்கு வந்து 50 ரூபா கொடு, 40 ரூபா கொடு அப்படின்னாங்க. ஸோ அது மாதிரி வந்து இந்த கூடை தான். இந்த கூடையில் இருக்கிறது பூரா இது வந்து பூரா இறால் மீன். இது பூரா அப்படியே ஏலம் விடுவாங்க. இதுதான் கூடையில் இருக்கிறது. இது வந்து ட்ரையில் இருக்கிறது. ஸோ இதுவும் வந்து மீனும் வந்து அப்படியே ஏலம் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏலத்தில் எடுக்கிற மீனை தான் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், நிறையா மீன் இருக்கும் அப்படின்னு எடுத்துகிட்டு போவோம். அது மீன் பூரா அடுக்கி வச்சுருக்காங்க ஏலம் விடுறதுக்கு. இது பூரா பெரிய பெரிய மீன். ஒவ்வொரு மீன் வந்து 2 கிலோ 3 கிலோ இருக்கும் அந்த மாதிரி. இவரை பார்த்தா குவைத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மீன் மார்க்கெட்டில் இது பூரா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்த போட்டு. ஸோ இங்கேருந்து தான் வந்து இதான் வந்து போட்டு. இது வந்து ஃபுல்லாக போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு ஸோ இங்கே தான் மீன் கொண்டு வருவாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக மீன் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து போட்டில் வந்து எல்லா மீன், இதுதான் வந்து கடலில் வந்து பூரா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ இதுதான் மீன், இதுதான் வந்து மெயின் மீன் பிடிக்கிற இடம். இதுதான் வந்து மெயின் சிட்டி, மெயின் சிட்டி இதுதான். ஸோ இதுதான் மெயின் சிட்டி. இதுதான் வந்து மீன் பிடிக்கிற இடம் குவைத்தில். ஸோ பாருங்கள், காலையில் இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக வந்து 6 மணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து மெயின் சிட்டி குவைத்தில். மீன் மார்க்கெட்டில் வந்து இது வந்து இங்கேருந்து தான் வந்து மீன் வரும். ஸோ மீன் பிடிக்க எல்லாம் போட்டு இங்கே நிற்கிது. ஸோ மீன் வந்திருக்கு, மீன் கூட இறக்கி வச்சுருக்காங்க. அதான் மீன். ஸோ ரொம்ப நாள் மீன் வந்து குவைத்தில் வந்து மீன் மார்க்கெட்டு காமிக்கணும் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் வந்து மெயின் சிட்டியே. இதான் வந்து குவைத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டு. ஸோ மீன் கடலில் பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் வந்து எல்லாமே வந்து போட்டெல்லாம் ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணிவிட்டு மீனெல்லாம் இங்கே வந்து கூடையில் வந்து இறக்கிருக்கு. இந்த பாருங்க, மீன் கூடையில் இறக்கியிருக்கா, அது பூரா மீன் கூடையில் இறக்கிருக்கு, கொட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் போகிற கூடையாக வந்து தள்ளுவண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இதுதான் வந்து போட்டு. இந்த சின்ன போட்டெலாம் நிற்கிதுல, இதில் வந்து பெரிய போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கப்பல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஸோ இங்கே கொண்டு வந்து இறக்கி இதில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இதுதான் வந்து குவைத்தில் இருக்கிற மெயின் சிட்டி. இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறதுலாம் வந்து மெயின் சிட்டி. இதுதான் வந்து குவைத்தில். அந்த சைடு ரோட்டு பக்கம் அந்த பக்கம் போகலாம். இதான் வந்து இங்கே வந்து மீன் எல்லாம் வந்து இங்கேருந்து வரும். ஸோ மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து இப்போ வந்து நம்ம வந்து போகலாம். இது வந்து அங்கே தெரிகிறதா வந்து இப்போல்லாம் வந்து போட்டு மீன் மார்க்கெட்டு மீனெல்லாம் இதுதான் வந்து ஃபுல் மீன் மார்க்கெட்டு போகிற வழி. ஓகே மக்களே, இப்போ நம்ம மீன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ மீன் மார்க்கெட்டை விட்டு வெளியேறிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து வெளியே கிளம்பி வீட்டுக்கு திரும்ப இடத்துக்கு போயிட்டுருக்குறோம் காரில். இதான் இந்த ரோட்டுக்கு இந்த சைடுக்கு தான் மெயின் சிட்டி ரோட்டு. கார் வரதுக்கு இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து மீன் மார்க்கெட்டு, கடல். இப்போ வாங்கிட்டு நம்ம வந்து யூட்டர்ன் எடுக்கணும். ஸோ அந்த யூட்டர்ன் எடுக்கிறதுக்காக அந்த ரவுண்ட் அப்புக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ அங்கே நம்ம ரவுண்டாக போயிட்டு யூட்டர்ன் எடுத்துகிட்டு திரும்ப இதே ரோட்டில் தான் நம்ம வரணும். வரும்போது நம்ம அந்த குவைத் டவரை இப்போ பார்க்கலாம். அப்போ அதை வரும்போது இருட்டாக இருந்துச்சு, சரியாக விடியாமல், ரொம்ப காலையிலே வந்ததுனால விடியாமல் கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் இருந்துச்சு. குளிர் டைமில் இங்கே அதிகமான குளிர் வேறு. ஸோ அதனால் வந்து லேட்டாச்சு. இந்த ரவுண்ட் ஆஃப் தான். இந்த ரவுண்ட் ஆப்பை நம்ம வந்து ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றிட்டு திருப்பி அதே ரோட்டில் நம்ம அந்த சைடு போகணும், ரைட் சைடில் இல்லை. அதனால் வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடு ரோட்டில் போகணும். இப்போ ரைட் சைடில் வரோம், லெஃப்ட்டில் போகணும். இப்போ நம்ம இந்த ரவுண்ட் ஆப்பை சுற்றிட்டு சும்மா நான் அதில் போயிடுவோம். அதில் போயிட்டு நம்ம வந்து போகும்போது நம்ம பார்ப்போம் அந்த குவைத் டவரை. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரொம்ப நாள் வந்து அந்த குவைத் டவரை பார்க்கணும் பார்க்கணும், எடுக்கணும்ன்ட்டு எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்போ அதைத்தான் நம்ம எடுக்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்ட்டு இப்போ வெளிச்சத்தில் பார்க்கலாம். இந்த இப்போ தான் வந்து சூரியனே உதிக்குது. அந்த சூரியனோட வெளிச்சம் பாருங்கள். இதுதான் அந்த டவரு, குவைத் டவரு. இதுதான் வந்து இங்கே உள்ள குவைத் டவர்னு சொல்லுவாங்க. மேலே வந்து ஹோட்டல்லாம் இருக்குது. மேலே போகிறதுக்கு வந்து லிஃப்ட் இருக்குது. இதில் போகிறதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க.
போயிட்டு உள்ள மேலே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே யார் டூர் வந்தாலும் இது வந்து சுற்றி பார்ப்பாங்க. இதே மெயின் சிட்டி. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. நம்ம மீன் மார்க்கெட்லேருந்து பார்த்தோம்ல, ஸோ அந்த பக்கமே இருந்து பார்க்கலாம், இங்கேருந்து பார்க்கலாம், இந்த ரோட்டில் இருந்தோம். ஸோ இதுதான் மெயின் சிட்டி. இது வந்து நம்ம வந்து இந்த ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். போனால் நம்ம இதுக்குள்ளே போயிடலாம். ஓகே கேஸ், பாருங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.